அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 பொது தமிழ்லேருந்து அலகு 2ல் பார்த்தீங்கன்னா சொல்லகராதி அப்படின்ற டாப்பிக்கில் 15 கேள்விகள் கேட்குறாங்க. அதில் ஒரு முக்கியமான டாபிக் பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும். இதுலேருந்து நிறைய கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா படித்து வச்சிங்க. 10th Tamil புக்கிலேருந்து முக்கியமான கலைச்சொற்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா படுகர் அப்படின்றது பள்ளம். படுகர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பள்ளம். ரெண்டாவது பொம்மல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சோறு. பொம்மல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சோறு. மூணாவது ஆரி அப்படின்றது பார்த்தீங்கன்னா அருமை. ஆரின்றது பார்த்தீங்கன்னா அருமை. நாலாவது வீடு அப்படின்றது பார்த்தீங்கன்னா சிறப்பு. வீடுன்றது பார்த்தீங்கன்னா சிறப்பு. ஐந்தாவது மீனவன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னன். மீனவன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னன். ஆறாவது காருகர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நெய்பவர். காருகர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நெய்பவர். ஏழாவது பார்த்தீங்கன்னா கண்ணுள் வினைஞர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஓவியர். எட்டாவது ஓசுனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் விற்போர். எண்ணெய் விற்போர். துணர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலர்கள். நனந்தலை உலகம், அகன்ற உலகம். சுவல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தோல். சுவல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தோல். 12 மாயம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா விளையாட்டு. மாயம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா விளையாட்டு. 13 தமர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உறவினர். தமர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உறவினர். விசும்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா வானம். விசும்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா வானம். பாசவர் வெற்றிலை விற்போர். வெற்றிலை விற்போர். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு முக்கியமான டாபிக் பார்க்கலாம். Thank you.